பட்டரே இல்லாத பட்டர் பீன்ஸ் கிரேவினா. இந்த பட்டர் கிரேவி எல்லாம் பொறுத்த வரைக்கும் சப்பாத்தி, ரோட்டி, நான் இதில் வச்சு சாப்பிட்டா அதோட சுவையே வேறு மாதிரி இருக்கும். நம்ம பட்டரே சேர்க்காம இந்த பட்டர் பீன்ஸ் கிரேவி இந்த சாதத்துக்கு சாப்பிடும்போது அவ்வளோ அல்டிமேட்டாக இருக்குண்ணா. ஆரம்பத்தில் நம்ம போட்ட மசாலால கடைசியாக போட்ட வெந்தயத்தலை வரைக்கும் நின்று பேசுதுண்ணா. வணக்கம் KATRATHU KAIALAVU நேயர்களே.
வணக்கம் KATRATHU KAIALAVU.
நான் வழக்கமாக சைவமாக இருக்கட்டும் அசைவமாக இருக்கட்டும் வித்தியாச வித்தியாசமான உணவுகள், ஆரோக்கியமான உணவுகள், இந்த மாதிரியான கிராமத்து உணவெல்லாம் செஞ்சு மக்களுக்கு காட்டிகிட்டே வரோம். ரோட்டோர கஷ்டப்படுற மக்களுக்கு, ஆசிரமத்துக்கு, உங்களுக்கெல்லாம் கொண்டு போய் விருந்து கொடுத்துட்ருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு ரோட்டோர உணவு கஷ்டப்படுற மக்கள் ஒரு 100 பேருக்கு விருந்து கொடுக்க போகிறோன்னா அது என்ன விருந்துன்னு பார்த்தோம்னா
வெஜிடபிள் நெய் சோர்.
நெய் சோறு அப்படின்றது பிளைனாக கொடுப்பாங்க.
ஆமாண்ணா.
நம்ம காய்கறிகள், அதாவது ஆரோக்கியமான காய்கறிகள்லாம் போட்டு நெய் ஊற்றி நெய் சோறு கொடுக்குறோம். தயிர் பச்சடி,
குலாப் ஜாமுன்.
ஸ்பெஷலான ஒரு உணவு காட்டணும் இல்லையா, அது என்னன்னு பார்த்தோம்னா பட்டரே இல்லாத பட்டர் பீன்ஸ் கிரேவினா. பேசிக் கிரேவின்னு ஒன்று சொல்லுவாங்க, அது எல்லா சமையல்லையுமே எடுப்பாங்க. அந்த மாதிரி ஒரு பேசிக் கிரேவியை வச்சு பட்டர் பீன்ஸ் வந்து ஃபேமஸ்ன்னு பார்த்தோம்னா ஊட்டியில் ரொம்ப ஃபேமஸாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு ஊட்டி பீன்ஸை எடுத்து ஒரு ஸ்பெஷலான ஒரு உணவு தான் இன்றைக்கி மக்களுக்கு காணொலியாக காட்டுறோம்.
இது சீசனல் வெஜிடபிள்னா இந்த சீசனுக்கு மட்டும்தான் கிடைக்கும், எப்பவும் கிடைக்காதுண்ணா.
இன்றைக்கி இந்த 100 105 கஷ்டப்படுற ரோட்டோர உணவுக்கே, ஒரு வேளை உணவுக்கே கஷ்டப்படுற ஏழை எளிய மக்களுக்கு உணவு யார் கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா அக்ஷயா அவர்கள் பெல்ஜியத்துலேருந்து உணவு கொடுக்குறாங்க. அக்ஷயா அவர்கள் குடும்பத்தார் எந்த காரியத்தை நினைச்சு இந்த ஏழை எளிய மக்களுக்கெல்லாம் விருந்து கொடுக்குறாங்களோ அந்த காரியம் சீக்கிரம் நிறைவேறணும் என்று KATRATHU KAIALAVU குடும்பத்தின் சார்பாகவும் இன்றைக்கி பசியார போகிற ஏழை எளிய மக்களின் சார்பாகவும் மனமார்ந்த நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். பட்டரே இல்லாத பட்டர் கிரேவிக்கு வந்து நம்ம பட்டர் பீன்ஸை உரிச்சுக்க போறோம்ண்ணா. பட்டர் பீன்ஸ் இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக வாங்கி இந்த மாதிரி தோலை நீக்கி இங்க எப்படி ஃப்ரெஷ்ஷாக இருக்கு பாருங்க.
நம்ம இதயத்தில் உள்ள இரத்த நாளங்களை நோயிலிருந்து நம்மளை வந்து பாதுகாக்கிறதுக்கு இந்த பட்டர் பீன்ஸ் ரொம்ப உதவியாக இருக்கும்.
நம்ம உடம்பில் உள்ள
ஆர்ஓ வாட்டர் வேணுமா?
மொத்த ஆரோக்கியத்துக்கும் உடன் துணையா இருக்குண்ணே, உறுதுணையா இருக்குண்ணா.
உறுதுணையாக இருக்குது.
இது மட்டும் இல்லைன்னா நம்ம potassium, magnesium, fibre, iron content இதில் சொல்லிக்கிட்டே போகலானே. அந்த மாதிரி இருக்கிற மருத்துவ குணம் மிக்க சீசனல் வெஜிடபிள்லாம் இது.
பட்டர் பீன்ஸ்
உரிச்சதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதை செக்கு எண்ணெய், சுத்தமான எள்ளெண்ணெய்ண்ணா, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை, வெங்காயம், சிகப்பு தக்காளி, முந்திரி பருப்பு, இஞ்சி அரவை, பூண்டு அரவை, மஞ்சள் தூள், காஷ்மீரி மிளகாத்தூள், கரம் மசாலா, தூள் உப்பு, வெந்தய தலை.
கட்.
நம்ம கிரேவி ரெடி பண்ணதுக்கு தண்ணி சேர்த்துக்கிறோண்ணா.
நான் இப்போ நம்ம வந்து சின்ன உருளி வச்சு தண்ணி ஊற்றிருக்கோம். இப்போ நீங்கள் வந்து ஒரு 6 பேர் இருக்கீங்க அப்படின்னா இப்போ நாங்கள் சேர்க்குற மாதிரி நீங்களும் பொருள் சேர்த்துங்க. ஒரு 2 துண்டு பட்டை, ஒரு 5 கிராம்பு, 5 ஏலக்காய், ஒரே ஒரு பிரிஞ்சி இலை, 10லேருந்து 15 முந்திரி பருப்பு, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை, முந்திரி பருப்பு.
150 கிராம் தக்காளி இந்த மாதிரி டைஸாக வெட்டினா.
150 கிராமா இது?
நம்ம சேர்க்குறது வந்து நம்ம வந்து குவான்டிட்டி அதிகம்னா வீட்டில் செய்கிறவங்க வந்து ஒரு 6 பேர் இல்லை 5 பேர் இருக்க குடும்பத்தில் வந்து 150 கிராம் எனஃப். அதே 150 கிராம் அளவு வெங்காயம்ண்ணா இந்த மாதிரி நீட்ட வாக்கத்தில் வெட்டி சேர்த்தோன்னா சீக்கிரமாக வந்து வேகம்ண்ணா. இது நல்லா கொதிச்சு அப்படியே இந்த மேலே இந்த உப்பிட்டு இருக்குது தெரியுமா, அது அப்படியே செட் ஆகும் கீழே. அங்கே வரைக்கும் இதை கொதிக்க விடணும், வேக விடணும்.
போதுமா ஜாங் வந்தது?
பக்காவாக வந்துச்சுண்ணா. இதை அப்படியே ஆற வச்சு அரைக்க போகிறோன்னா ஒரு சைடு, ரெண்டாவது நம்ம பெரிய உருளியை நம்ம வைக்க போகிறோம்.
உருளி வச்சாச்சுன்னா ஒரு 100 ml செக்கெண்ணெய், சுத்தமான எள்ளெண்ணெய், 2 பெரிய வெங்காயம் இந்த மாதிரி சின்ன சைஸில் பொடியாக வெட்டி சேர்த்துக்க போகிறேன்னு.
சேர்த்துக்கங்க.
சேர்த்துக்குங்க. வெங்காயம் வந்து கண்ணாடி பதத்துக்கிட்ட வந்துருச்சுன்னா இந்த நேரத்தில் வந்து உரிச்ச பட்டர் பீன்ஸை சேர்த்துக்க போகிறோண்ணா. பட்டர் பீன்ஸு
இந்த மாதிரி எண்ணெயிலே வதங்குச்சுன்னா இந்த பீன்ஸோட மண்ணை ஃபுல்லாகவே இந்த கிரேவி ஃபுல்லாக நம்மளுக்கு எடுத்து கொடுக்கும்.
அது பட்டர் பீன்ஸ் வந்து ஒரு 30% வந்து நல்லா வதங்கி வெந்திருக்குன்னா இந்த நேரத்தில் இஞ்சி பூண்டு மசாலா எல்லாம் சேர்த்துட்டு லைட்டாக கொதிக்க விடணும். 50 கிராம் அளவு இஞ்சி, 50 கிராம் அளவு பூண்டு.
பூண்டு சேர்த்தாச்சுன்னா அடுத்து இஞ்சி சேர்த்துக்க போகிறோம். அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, 2 ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாய் தூள்,
வண்டத்துக்கும் சிறு காரத்துக்கும்
1 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா,
இதெல்லாம் பச்சை வாடம் போகிற வரைக்கும் வதக்குறோம்ண்ணா.
தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கிறோம். நம்ம கிரேவிக்கு ஏற்ற மாதிரி தூள் உப்பு சேர்த்துக்கிறோம்.
70% தயாராகிட்டு இருக்குன்னா இன்னும் 30% நம்ம கிரேவியை இறக்கும் போது தான் டாப் டக்கராக இருக்க போகுது.
இதுதான் இந்த பேசிக் கிரேவி. இது வந்து எல்லா ஹோட்டலுங்களையும் இந்த கிரேவி வந்து தயார் பண்ணி வச்சுருப்பாங்க. அதுக்கப்புறம் தான் நீங்கள் சிக்கனோ மட்டனோ இந்த மாதிரி நீங்கள் என்னென்ன உணவு கேட்குறீங்களோ அதுக்கெல்லாம் சேர்த்துப்பாங்க. இப்போ நம்ம இதை சேர்த்துக்க போகிறோம்.
பார்த்தேன்னா ரோகன் எப்படி தளம்பி தளம்பி வருது.
அப்படியே சேர்த்திட்டு ஒரு கொதி விட்டு இறக்க போகிறோம்.
இறக்குறதுக்கு முன்னாடி நம்ம இன்னொரு பொருளை சேர்க்கணும், அதையும் நம்ம காட்டுவோம். Just wait and watch.
கொத்தமல்லியா?
வெந்தயத்தால போட்டு இறக்க போகிறேண்ணா.
இரவே போட்டு வச்சிடுறோமா?
ஆமாண்ணா, குலாப் ஜாமுன்.
ஊறி நிற்கும் அப்படியே.
ஆமாண்ணா, முடியும் போது நல்லா ரெடியாக.
சீரால ஊறி இருக்கு இல்லையா?
ஆமாண்ணா
அப்படியே ஊற வச்சிட வேண்டியதானே?
ஆமாண்ணா, இன்னும் கொஞ்சம் கலர் வரட்டும், அவ்வளோதாண்ணா.
என்ன தம்பி, குலோப் ஜாமுன் நம்மளே உருட்டுறோம் இல்லையா?
ஆமாண்ணா, இந்த மாதிரி நைஸாக வரணும்ண்ணா.
நைஸாக வரணுமா?
ஆமாம், விரிசலே வரக்கூடாதுண்ணா. இந்த மாதிரி விரிசலே வராமல் இந்த மாதிரி உருட்டிக்கணும்ண்ணா.
உருட்டுங்க,
பட்டர் இல்லாத பட்டர் கிரேவிக்கு வந்து நெய் சோறு ரெடி பண்ணியிருக்கோண்ணே. அது வெஜிடபிள் போட்ட நெய் சோறு. தம் உடைக்க போறேனே.
சிறப்பாக உடைங்க. அட்டகாசம்.
அரை பாதி தம்மை உடைச்ச பிறகுதான் நெய்யை ஊற்றணும். அப்போ தான் நெய் வந்து எல்லா சோத்துலேயும் வந்து கரெக்டாக வந்து சேரும்.
ரெடி ஆகிறதுக்கு 5 நிமிஷத்துக்கு முன்னாடி அதை பார்க்கும்போது அவ்வளோ டெம்டிங்காக இருக்குண்ணா. அதனால் 5 நிமிஷத்துக்கு முன்னாடியே போய் நம்மளுடைய நெய் வெஜ்ஜு புலாவ் தயார் பண்ணி எடுத்துகிட்டு வந்தோம்.
இங்கே பாருங்க, பட்டர் பீன்ஸ் வெந்த விதம் அமுக்குனால மாவு மாதிரி போயிடுச்சுண்ணே. அவ்வளோ இதாக வெந்திருக்குண்ணே. அருமை அருமை அருமை, அட்டகாசம், அற்புதம், அமர்க்களம்.
பொதுவாகவே இந்த பட்டர் கிரேவி எல்லாம் பொறுத்த வரைக்கும் சப்பாத்தி, ரோட்டி, நான் இதில் வச்சு சாப்பிட்டா அதோட சுவையே வேறு மாதிரி இருக்கும். நம்ம பட்டரே சேர்க்காம இந்த பட்டர் பீன்ஸ் கிரேவி இந்த சாதத்துக்கு சாப்பிடும்போது அவ்வளோ அல்டிமேட்டாக இருக்குண்ணா. ஆனால் எங்கள் ஊர்லேயே அதிகமாக கிடைக்கும் இந்த பீன்ஸு. ஆனால் எங்களுக்கே தெரியாது இந்த அளவுக்கு ஒரு கிரேவி, அதாவது கிடைக்கிற இடத்துல அதோட அருமை தெரியாதுன்னு வாங்க இல்லையா? அந்த மாதிரி இன்னைக்கு ரொம்ப நாள் கழித்து இந்த பீன்ஸ் கிடச்சி இந்த மாதிரி ஒரு கிரேவி செஞ்சு சாப்பிடும்போது சும்மா அவ்வளோ அருமையாக இருக்குண்ணா. ஆரம்பத்தில் நம்ம போட்ட மசாலாவில் வந்து கடைசியாக போட்ட வெந்தயத்தலை வரைக்கும் நின்று பேசுதுண்ணா.
அவ்வளோ அற்புதம். எல்லாமே அவரே சொல்லிட்டாருண்ணா.
ம்,
வேறு எதுவும் நான் புதுசாக டிஸ்டன்ட் இல்லாத தேடணும்.
நீங்கள் நல்லா இருக்குன்னு சொன்னால் போதும்.
சூப்பராக இருக்குண்ணா. இந்த மாதிரி ஒரு அருமையான டிஷ்ஷை ஏர்லைங்களுக்கு கொடுக்குறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, மன திருப்தியாக இருக்குண்ணா.
அதாவது அல்ல அல்ல குறையாத அக்ஷய பாத்திரம்னு வாங்கண்ணா. அதே மாதிரி நம்ம அள்ளி அள்ளி கொண்டு போயிட்டு அக்ஷயா அவங்க என்ன காரியத்துக்காக நினச்சி உணவு கொடுக்க சொன்னாங்களோ அந்த உணவு கொண்டு போய் கொடுக்க போகிறோம்.
பார்சல்லாம் போட்டுக்கிட்டே இருக்கீங்க போல இருக்கா.
ஆமாம், பார்சல் ரெடி ஆகிட்டு இருக்குண்ணா. அந்த பக்கம் இது ரெடி ஆகிட்டு இருக்குண்ணா.
குலோப் ஜாமுன் எடுத்து உள்ளே வச்சுட்டு இருக்கீங்க. இந்த பக்கம்
அந்த பக்கம் தயிர் பச்சடி
தயிர் பச்சடி. என்ன தம்பி பார்சல் ஆரம்பிச்சிருச்சா?
ஆரம்பிச்சுட்டே இருக்கோண்ணே.
முடிக்க போகிறோம்.
முடிக்க போகிறீங்களா?
நெய்சோர், குலாப் ஜாமுன், பட்டர் பீன்ஸ் போட்ட பட்டரே இல்லாத கிரேவினா, ஒரு தயிர் பச்சடினா, அதுக்கு ஏற்ற மாதிரி இந்த வெயிலுக்கு ஒரு தண்ணி பாட்டில். அக்ஷயா பெல்ஜியம்லேருந்து ஒரு காரியத்தை நினச்சி இந்த உணவு கொடுத்துருக்காங்கய்யா.
அவங்க காரியம் வெற்றியாகிறதுக்கு அந்த குன்றக்குடி சண்முகநாத துணை இருப்பார்.
நல்லா இருக்கட்டும், நல்லா வசதியாக வரட்டும், நல்லா ஜெகஜோதியாக இருக்கட்டும், நாங்கள் வாங்கி திங்கணும். நல்லா வரணும், இன்னும் ஜோன்னு வரணும்.
நன்றி அம்மா, நன்றி நன்றி அம்மா.
நல்லா வாங்கி
இந்தாங்க சாப்பாடு. ஐயா திரு அக்ஷயா அவங்க வந்து பெல்ஜியத்துலேருந்து இந்த உணவை கொடுக்க சொல்லியிருக்காங்க ஐயா. அவங்க ஒரு காரியத்தை நினச்சி இந்த உணவு கொடுக்குறாங்க.
அவங்க நீடூழி வாழணும், நல்லா இருக்கும்.
நன்றி ஐயா, நன்றி நன்றி. அக்ஷயா அவங்க வந்து பெல்ஜியம்லேருந்து இந்த உணவு கொடுக்க சொல்லியிருக்காங்கம்மா. அக்ஷயா அவங்க வந்து பெல்ஜியம்லேருந்து இந்த உணவு கொடுக்க சொல்லியிருக்காங்க ஐயா.
என்னுடைய வாழ்த்துக்களும் ஆசைகளும் அவங்களுக்கு they have to நீடோடி வாழ்க்கை.
குடும்பத்தார் நல்லா இருக்கணும், அவங்க நீடோடி வாழணும்.
நன்றி. அக்ஷயா அவங்க வந்து பெல்ஜியம்லேருந்து இந்த உணவு கொடுத்துருக்காங்க ஐயா.
எந்த காரியம் நினைத்தாலும் அது இறைவன், நம்ம என்னை படைத்த இறைவன் கும்பிட்டு சொல்கிறேன், நினைச்ச காரியம் கண்டிப்பாக நிறைவேறி மன மகிழ்ச்சியோடு இதே போல் இன்னொரு நாள் அன்னதானம் கொடுத்து விடுவார். அச்சயகா வாழையடி வாழையாக மேலும் மேலும் வளர்ந்து அவங்க இருக்கும் இடத்தில் பொன்னும் பொருளும் செல்வங்களும் மேலும் மேலும் உயர்ந்து அவர் பேரும் புகழும் வாங்கி குடும்பத்தார் அனைவரும் பெருவீதம் அடைந்து அந்த அவர்கள் குடும்பத்தார் அனைவரும் அக்ஷயாவும் அவங்க குடும்பத்தார் அனைவரும் நோய் நொடி இல்லாமல் தீர்க்காயுசாக என்னை படைத்த இறைவனை மன்றாடி வேண்டிக் கொள்கிறார்.
நீங்கள் நினச்ச காரியம் பிள்ளை குட்டியே எல்லாருமே நல்லபடியாக நடக்கும், நல்லபடியாக நடக்கும்.
அக்ஷயா அவங்க வந்து பெல்ஜியம்லேருந்து இந்த உணவு கொடுத்துருக்காங்கம்மா.
அச்சையா நோவி நொடிவில்லாமல் சீக்கு புனி இல்லாமல் ஆஸ்பத்திரி மெடிக்கலுக்கு இல்லாத செலவில் அந்த அச்சையாவுக்கு அந்த விநாயகர் 100 ஆயுசு கொடுத்து இன்னும் 16 பேரும் புகழோடு வாழ்ந்து அந்த புள்ளனால் இருக்கிற அவங்க குடும்பத்தில் இருக்க மனவேதனை மன கஷ்டமெல்லாம் நீங்கி அவங்க குடும்பம் இன்னும் 16 பேரும் புகழோடு வாழும்.
அக்ஷயா அவங்க வந்து பெல்ஜியம்லேருந்து இந்த உணவு கொடுத்துருக்காங்கம்மா.
அவங்க 100 ஆயுசுக்கு நல்லா இருந்து குடும்ப குலகோத்திரம் என்னைக்கு நல்லா இருந்து நோவு நொடி இல்லாத வாழ்ந்து விநாயகர் என்னைக்கு தரணும்.
அவங்க நல்லா இருக்கட்டும், 100 ஆயுசுக்கு இருக்கட்டும்.
அவங்க நல்லா இருக்கட்டும், கோடி புண்ணியத்திலேருந்து என்ன சாப்பாடு பண்ணட்டும்.
அக்ஷயா பெல்ஜியம்லேருந்து இந்த உணவு கொடுத்துருக்காங்கம்மா.
அக்ஷயா ஆயுசு நூறாக நோய் நொடி இல்லாமல் சீக்கு வினி இல்லாமல் வளரும் பயிர் வாழ்க்கையில் உயர்ந்து நீண்ட ஆயுளோடு நல்லா இருப்பாங்க. அவங்க நினைச்ச காரியம் என்னென்ன லட்சியம் நிச்சயம் நிறைவேறும். விநாயகர் என்னைக்கு அவங்களுக்கு துணையாக இருந்து நிறைவேற்றுவார்.
நன்றி அம்மா. இந்தாங்கம்மா உணவு.
கோடி கோடி புண்ணியம்.
நன்றி
நன்றி.
ஐயா அக்ஷயா அவங்க வந்து இல்லை சாப்பாடு கொடுத்துருக்காங்க ஐயா, வாங்கி சாப்பாடு இருக்கு.
அக்ஷயா அவங்க வந்து பெல்ஜியம்லேருந்து என்ன உணவு கொடுத்துருக்காங்கம்மா.
ஐயா அக்ஷயா அவங்க வந்து இல்லை சாப்பாடு கொடுத்துருக்காங்க ஐயா, வாங்கி.
ஐயா இதில் சாப்பாடு இருக்கு, வாங்கிக்கோங்க.
அக்ஷயா அவங்க வந்து பெல்ஜியம்லேருந்து இந்த உணவு கொடுக்க சொல்லியிருக்காங்க ஐயா.
அக்ஷயா அப்படின்றவங்க வந்து உங்களுக்காக சாப்பாடு கொடுத்துருக்காங்க.
குடும்பம் நல்லா இருக்கணும். ரொம்ப நன்றிண்ணே. அந்த அக்கா ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கணும். 100 வயசு வரைக்கும் வாழணும்.
நன்றி.
சாப்பாடு கொடுத்தவங்களுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.
சாப்பாடு கொடுத்தவங்களுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.
சாப்பாடு கொடுத்தவங்களுக்கு ரொம்ப நன்றி.
அக்ஷயா பெல்ஜியம்லேருந்து ஒரு காரியத்தை நினைச்சு இந்த உணவு கொடுத்துருக்காங்க ஐயா.
அக்ஷயா அம்மா நல்லா இருக்கணும், எங்களுக்கு ஆனால் உணவு கொடுத்தது நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கணும்.
அக்ஷயா அவங்க வந்து பெல்ஜியம்லேருந்து இந்த உணவு கொடுக்க சொல்லியிருக்காங்கம்மா.
வாங்கிங்க பட்டேல், சாப்பாடுக்கு சாப்பிடுங்க. அக்ஷயா அப்படின்றவங்க உங்களுக்கு சாப்பாடு கொடுத்துருக்காங்க.
அக்ஷயா அவர்களுக்கு எங்களுக்கு எங்கள் மக்களுக்கு இது பிரியாணி கொடுத்து பசி டயத்தில் கொடுத்து உதவி பண்ணதுக்கு மிக நன்றியாக மிக மிக நன்றின்னு வாழ்த்துக்கிறோம்.
பட்டரே இல்லாத
பட்டர் பீன்ஸ் கிரேவி நாங்கள் எப்படி செஞ்சோன்னு அதையும் நம்ம பேக் பண்ணி தடபுடலான ரோட்டில் ஒருவேளை உணவுக்கே கஷ்டப்படுற மக்களுக்கு கொண்டு போய் நம்ம எவ்வளோ தடபுடலான விருந்து வச்சோன்னு அவங்க முகத்தில் எவ்வளோ சந்தோஷத்தை பார்த்தோன்னு. இதுக்கெல்லாம் காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா அக்ஷயா அவர்கள் ஃப்ரம் பெல்ஜியம். அவங்க இந்த உணவை எங்கள் ரோட்டரில் கஷ்டப்படுற மக்களுக்கு கொடுக்க சொன்னாங்க. நாங்களும் கொண்டு போய் கொடுத்தோம். எங்கள் மனசு திருப்தி. அவங்களோட ஆசீர்வாதம் ஃபுல்லாகவே அக்ஷயா மேடம் என்ன நினச்சி இந்த காரியத்தை அவங்க கொடுக்க சொன்னாங்களோ அது நல்ல வெற்றிகரமாக நடக்கிறதுக்கு
katrathukaialavu குடும்பத்தின் சார்பாகவும் இன்னைக்கு பசியார்ன ஏழை எளிய மக்களின் சார்பாகவும்
மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்த மாதிரி உதவி மட்டும் இல்லைங்க, நீங்கள் எந்த மாதிரி உதவி செய்யணும்னு நினச்சாலும் நம்ம கீழே வர நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. நம்ம katrathukaialavu சேனலை
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறந்துடாம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. ஃபேஸ்புக்லேயும் பேஜ் இருக்கு, அந்த பேஜை ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இன்ஸ்டாகிராம்லேயும் பேஜ் இருக்கு, பேஜ் நேம் katrathukaialavu பாண்டி. இந்த பேஜை ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இத்துடன் விடைபெறுவது
உங்கள் katrathukaialavu குடும்பம்.